கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள சுங்க கிடங்கு ஒன்றில் ரூபாய் நூற்று பத்து மில்லியனுக்கும் அதிக பெறுமதியான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணிகளால் விட்டுச் செல்லப்பட்ட பொதிகளில் இருந்து போதைப்பொருள் தொகையொன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. சுங்க அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட பொதிகள் மற்றும் பயணிகளால் கைவிடப்பட்ட உடைமைகள் அடங்கிய கிடங்கில் குஷ் போதைப்பொருள் ஒரு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேற்று சுங்க அதிகாரிகள் குழுவால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு நூற்று பத்து மில்லியனுக்கும் அதிகமானதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சூட்கேஸ் சுமார் பதினேழாம் திகதி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யுஎல் நானூற்று ஐந்தில் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த ஒரு பயணியால் எடுத்துச் செல்லப்பட்டு விமான நிலைய வருகை முனையத்தில் கைவிடப்பட்டுள்ளது. பின்னர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகள் சூட்கேஸை விமான நிலையத்தில் கைவிடப்பட்ட பொதிகள் சேமிப்பு பகுதியில் வைத்து பின்னர் கொழும்பு துறைமுகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட மற்றும் கைவிடப்பட்ட பொதிகள் கொண்ட அறைக்கு மாற்றியுள்ளனர். ஒன்பது மாதங்களாக யாரும் அதனை பெற முன்வராததால் சுங்க அதிகாரிகள் அதனை திறந்து ஆய்வு செய்ய நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அப்போது பொலித்தீன் பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதினொரு கிலோகிராம் முன்னூற்று அறுபத்தி ஏழு கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைக்காக கொழும்பு காவல்துறையினர் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் போதைப்பொருள் கையிருப்பை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.